Welcome back to my channel friends. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? அது கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை டங்குன்னு தட்டி விட்டுருங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுக முதல்வர் வேட்பாளர் சர்ச்சை முடிவுக்கு வருமா வருகிறது என்றும் அதிமுகவில் அவரது ஆதரவாளர்கள் வட்டாரத்தில் கூறப்பட்டு வருகிறது. அதாவது அதிமுக எம்எல்ஏக்கள் சென்னை வர திடீர் உத்தரவு. 6ஆம் தேதி அனைத்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் சென்னை வர தலைமை கழகம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. அனைத்து அதிமுக எம்எல்ஏக்களும் வரும் 6ஆம் தேதி சென்னை வர அதிமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது. அக்டோபர் 7இல் முதல்வர் வேட்பாளர் அறிவிப்பு வெளியாகலாம் என்ற நிலையில் அதிமுக எம்எல்ஏக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்நிலையில் அதிமுகவில் முதல்வர் வேட்பாளர் யார் என தற்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் அதிகார போட்டி உச்சத்தை எட்டியுள்ளதாம். சமீபத்தில் நடந்த அதிமுக செயற்குழு கூட்டத்தில் இந்த பிரச்சனை எதிரொலித்தது. சுமார் 5 மணி நேரம் நீடித்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லையாம். பின்னர் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் அக்டோபர் 7ஆம் தேதி கூட்டாக அறிவிப்பார்கள் என்று KP Munusamy தெரிவித்திருந்தார். இதனிடையே முதல்வர் வேட்பாளர் யார் என்பதில் குழப்பம் நீடித்து வருகிறது. முதல்வர் எடப்பாடி பங்கேற்கும் நிகழ்ச்சிகளை கடந்த சில நாட்களாக துணை முதல்வர் பன்னீர்செல்வம் தவிர்த்து வந்தார். மேலும் இருவரும் அவரது ஆதரவாளர்களுடன் அடிக்கடி ஆலோசனையும் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அக்டோபர் 6ஆம் தேதி அதிமுக எம்எல்ஏக்கள் சென்னை வர கட்சி தலைமை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி அதிமுகவின் முதல்வர் வேட்பாளர் யார் என்பது அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதிமுக எம்எல்ஏக்களின் கருத்துக்களை கேட்டறிய அனைவரையும் அக்டோபர் 6ஆம் தேதி சென்னை வர கட்சி தலைமை உத்தரவிட்டுள்ளதாம் தகவல் வெளியாகியுள்ளன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் கபிலன். பாய்.